இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டா தம்பி இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல வரணும், கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் ரொம்ப நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம்லாம் காத்து கிடப்பது இதெல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல உள்ள குளறுபடிகள். மைக் வேற சரியா வேலை செய்யல, அதனால அதையும் கொஞ்சம் பார்க்கணும். இதுக்கெல்லாம் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு குழு வேணும்னு நான் நினைக்கிறேன். அந்த பற்றபடியில மக்கள் ஆர்வமா இருக்கிறது, ஒரு நடிகரை பார்க்க வருவதில் கூட்டம் வருவதில் ஒரு ஆச்சரியம் இல்லை. ஆனா ஆச்சரியப்படும் அளவிற்கு கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனா வந்து அந்த கூட்டத்தை அவர் ஆரோக்கியமாகவும் நேர்மறை கருத்துக்களை பதிய வைப்பதற்கும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல கேள்விகள் கேட்டிருக்கிறார். இது வரவேற்கத்தக்கது. ஏன்னா இன்னைக்கு இது நடக்கவிருக்கிறது சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல். அதுவும் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான எதிர்ப்பை இன்னும் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான். இதுல பாதிக்கப்பட போ